ஒரு நாள் என் ஃப்ரெண்டு ஒரு கேள்வி கேட்டா, உனக்கு சொந்தமான ஒண்ணு அதை உன்னை விட மற்றவங்க தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க, அது என்ன? ரொம்ப யோசிச்சேன், கண்டுபிடிக்க முடியல. அவ சொன்னா, உன் பேர் தான். ஆமா, பேர் ஒரு நபருடைய அடையாளம். சிலருக்கு அவங்க பேர் பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. சிலருக்கு அவங்க பேருடைய அர்த்தம் தெரியும், சிலருக்கு தெரியாது. சிலருக்கு தாத்தா பேர் பாட்டி பேர்னு பழைய காலத்து பேரை வச்சிடுறாங்க, வளர்ந்த பிறகு அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு மாடர்னா ஷார்ட்டா வைக்கிறோம்னு ஏதாவது ரெண்டு சிலபில் சேர்த்து பேராக்கிடுறாங்க. இயேசு பிறக்கு முன்னாடியே தேவதூதன் அவருக்கு இயேசுன்ற பேரை வைக்கணும், ஏன்னா அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்னு சொன்னாரு. இயேசு என்றால் ரட்சகர்னு அர்த்தம். அவர் மனிதனா வந்த நோக்கமே நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்க தான். இயேசுவேன்னு கூப்பிட்டு ஜெபத்துல அது வேணும் இது வேணும்னு கேட்கிறோம், நல்லது. ஆனா பாவத்திலிருந்து விடுவிக்கிற ரட்சகர்கிட்ட இன்னும் ரட்சிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ளாம இருந்தா எப்படி? ரட்சிப்பை உடனே பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படாம எவ்வளவு தான தர்மம் செஞ்சாலும் நன்மை செய்தாலும் பலன் இல்லை. ரட்சிப்பு ரொம்ப முக்கியம், ஆனா இலவசம், மிஸ் பண்ணிடாதீங்க.